எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ யானை வணக்கிறோம். ஒரு கோயில் யானை குளிச்சிட்டு இருக்கு உள்ள. ஆனால் ஒருத்தரை தான் நான் கூப்பிட்டு போக முடியும், ஏன்னா யானை பயந்துரும். மிதிச்சுன்னா எனக்கு தெரியாது. மக்கள் எங்கே இருங்க, நீங்கள் நீங்கள் வாங்க. கேமராமேன் பின்னாடி வாங்க. சைலண்டாக சைலண்டாக வாங்க.
யானை எங்க நீங்க புடிச்சிட்டு வந்தீங்க?
அது காட்டுலேருந்து ஓடி வந்துச்சுங்க, அடிக்கிற போய் இல்லை, அது பிடிச்சி வச்சுன்னு உள்ள.
ஆஹா, சரி சரி. யானை பெருசா இல்லை சின்னதா? குட்டி யானையா? உள்ள குட்டியா?
ரொம்ப குட்டி யானை தாங்க, குட்டி யானை தாங்க.
அதான் இவ்வளோ சின்னதா.
சைலண்டாக வாங்க.
ஏங்க யானை, ஏங்க ஏதோ யானை மண்டபத்துக்கு கொண்டு வராங்க தலைவா. யானை எப்படி சொல்லி கூட்டு வரான் தலைவா? ஏங்க நம்ம ஆளுங்க அது தௌஃபிக் ஒரு அது
தோ தவிர்க்காதே, அடிக்கிற சேவ் பண்ணால யானமே இருக்கான் அந்த, அதனால நான் யானை நினைச்சிட்டேன். சாரி தௌஃபிக்கே.
தண்ணி உன்னால பாத்தியா தண்ணிலாம் தண்ணிலாம் ஊற்றி விட்றான். நானும் நம்பிட்டேன் யானை தான். அது வீடியோ பார்க்குறவங்களுக்கு பொலேரோ எப்படி ஓட்டுவது அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கலான்னு இருக்கிறோம்.
அப்படின்னு சொல்லி தர போறோம்.
வரீங்களா? நீங்கள் ரோடு போயிட்டு வரோம். ம்
வாயில வண்டி ஓட்டுவாங்க இப்படிலாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட் கீரை வந்து கிளச்சை பிடிச்சின்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து இது வந்து சென்சார் பை வண்டினால எப்போவுமே வந்து கிளச்சை பிடிச்சின்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ வந்து கிளச்சை பிடிச்சாச்சு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஏய் முன்னாடி போண்டா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டா வண்டி வாயிலே.
ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்டிங் டபுள் கொஞ்சம் லேக் விட்டு தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ என்ன பண்ணும்போது கிளச்சை பிடிச்சின்னு ஃபஸ்ட் கியர் போடணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஹேண்ட் பிரேக்கை ரிமூவ் பண்ணிட்டு தான் வண்டியை ஓட்டணும். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். ஃபஸ்ட் கியர் போட்டாச்சு, போகலாம். பொறுமையாக கிளச்சிலேருந்து கால் எடுத்தாவே வண்டி ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மூவ் ஆகும். மோடி கிளச்சை புஷ் ரெண்டாக கீர் போடணும். மோடி கிளச்சை புஷ் மூணாக கீர், மோடி கிளச்சை புஷ் நாலாக கீர், மோடி கிளச்சை
இந்த பைத்தியத்தை நீங்க புக் பண்ணலாம். பைத்தியம் தானே நீ? அதுடா ஒய் வண்டி ஒய்னு எங்கடா சவுண்டு கொடுக்கும்?
சேட்டி கொடுங்க.
ஆ வண்டி சவுண்டு அது சும்மா தாங்கடா.
எப்படிப்பா கொடுங்க வண்டி சவுண்டு? சரி நீ கொடு, சரி நீ கொடு வண்டி சவுண்ட் நீ கொடு பாப்பா.
டக்கு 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 இதுதான் சவுண்டு, வண்டி சவுண்டு.
ஏ கொடு. ஓகே, ஃபஸ்ட் கீர் போகிறேன் கொடு. ஆ வண்டி சவுண்டு கொடு.
வண்டி சவுண்டு ஃபர்ஸ்ட் கீர்னா கீர்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னே
ஆ வண்டி சவுண்டு கொடு. ஆ ஆ ஏய் எங்க மைக் சரியா உட்காரல, மைக் வச்சுக்கிறேன்.
இதான் சவுண்டு, வண்டியோட சவுண்டு. ஆமாம், வணக்கம் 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 மக்களே.
ஓகே, என்ன பண்ண? ஆ
இப்பொழுது நாங்கள் ரெண்டு பேரும் சாங் பாட போகிறோம்.
சாங் சாங் என்ன சாங் பாடலாம்?
அருமையான ஒரு சாங் ஒன்று பாட போகிறோம்.
ஃபர்ஸ்ட் பாடு, அருமையா இருக்கா இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க, கமெண்ட்ல சொல்லுவாங்க.
இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும்.
ஆ
அது நாங்கள் எங்கேருந்து? ஆ
ஓகே, ரெடி ரெடி ஓடி ready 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 one two three four.
wait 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 reels எடுத்துக்கிறேன்.
நான் ரீல்ஸ் எடுத்துக்கிறியா?
ஆமாம்
பாட்டு பாடுற ரீல்ஸ் பண்ணுகிற, பாட்டு பாடுறா.
சரி, ஏதா ரிகல்ஸ்ரா ரீல்ஸ் என்ன சொல்லுவாங்க? சரி வாயில் வர மாட்டேங்குது.
அது வந்து லிரிக்ஸ் சொல்லு, லிரிக்ஸ்.
ஆ ரிலீக்ஸ், sorry ரிலீக்ஸ்
ஆஹா லிரிக்ஸ்.
லிரிக்ஸ் ஆ ரிலீக்ஸ் சரி ரிலீக்ஸ் போதும்.
ஆ சொல்ல மாட்டேன் சொல்லு, லிரிக்ஸ்.
ஆ அப்புறம் கத்துவோம்.
ஃபர்ஸ்ட் நீ அதை சொல்லு, அப்புறம் நீ பாட்டு பாடலாம்.
ஆ அவங்க கத்துவாங்க. ஆனால் ஆ ஓகே
லிரிக்ஸ் சொல்லு. ஓகே தான், லிரிக்ஸ் லிரிக்ஸே தெரியல, என்னதான் பாட்டு பாட போற?
ஓகே.
ஓகே பாடு.
பாஸ் பண்ணு.
பாஸ்லாம் வேணாம், அப்படியே கூட ஸ்பேஸ் தான். நான் ஒரு சாங் பாடலான்னு நினைக்கிறேன். என்ன சாங் தெரியுமா? நீ ஐயப்பன் மலை படம், ஐயப்பன் சாங். கண்ணால பாருமையா கண்ணால பாருமையா. சாரி, இதை கொண்டு வரான். என்னதுப்பா? ஏய் காட்டு,
ஒரு லட்சம் ரூபா வயிறானதுடா, வயிறானது.
ஏய் காட்டு காட்டு காட்டு. என்ன போனு போ?
ஏ தெரில, இரு நானே பார்க்கறேன்.
ஏய் இதுடா சாம்சங்டா,
இது பாருப்பா.
Samsung one lakh one lakh mobile.
டடா, தௌஃபிக் வாங்கியிருக்கான். மூஞ்ச காட்டுங்க. சரி, கேமரா வராது.
வரல.
தௌஃபிக் வாங்கியிருக்கான் புது ஃபோனு. Congratulation bro.
அந்த ஊரா மூட்டு ஃபோனை ஒரு லட்ச ரூபா ஃபோனை தவிக்க வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்கானே.
ஏ டடா
அந்த ஃபோட்டோவில் இருக்கிற தான்டா ஒரிஜினல் ஓனரு.
டடா டடா. சமையல
காட்டு கேமரா பார்ப்போம்.
ஏய் கேமரா நல்லா, கேமரா அவ்வளோ இல்லைடா.
ஏய் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு,
பேக் பேக் வச்சு பாரு.
பேக்கும் நல்லா தான் இருக்கு.
வா வா, காட்டு காட்டு. அது பண்ணு, அது ரிமூவ் பண்ணி இதை மாட்டிக்கலாம். வா,
ஏய் திட்டுவாங்க, ஒரு ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதுன்னு.
எடுத்துட்டேனே.
ஏய் எடுக்காதடா, கட் பண்ணி டெலிட் பண்ணு, எடுத்து டெலிட் பண்ணு.
நல்லா இருக்கு. என்ன என்ன ஃபோன்ரா?
தெரில, இரு பார்க்குறேன்.
பிராண்ட் நேம் எதுவும் போடல.
ஏய் சாம்சங்டா,
பிராண்ட் நேம் எதுவும் போடல.
ஏய் அபவுட்ல போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
அபவுட் கீழே இருக்கும் பாரு, தள்ளு.
அபோட்ல பாரு. சாம் நான் தான் சாம்சங்கிறேனாடா, சாம்சங் கேலக்ஸிடா அது.
Samsung Galaxy five.
ஆ நான் தான் சொல்கிறேனே சாம்சங்ன்ட்டு.
சாரி, வீடியோ
டேய் ஃபோன் வாங்குற என்ன கேளுங்கடா மக்களே, இவனெல்லாம் நம்பாதீங்க. அவனுக்கு ஃபோனை பற்றி எதுவும் தெரியாது.
ஏய் பிச்சைக்கார நாய கம்முனு ஃபோன் வாங்க.
பில்லா பில்லா இங்க பாரு பில்லா, ஒரு லட்சம்
நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து ஃபோன் வாங்கியிருக்கான். மடக்கிற ஃபோனு. என்னத்தங்க ஒரு லட்சம் ஃபோனுங்க பாருங்க. வெறும் இருபதாயிரம் ரூபாய் பெரிய ஃபோனு. மடக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ஐஃபோன் ஐஃபோன்
பின்னாடி ஐஃபோனு பார்த்தீங்களா? நம்ம ஆப்பிள் ஓட்டுனா ஐ ஆப்பிள் சிம்பிள் ஓட்டுனா ஐஃபோன்.
இங்க பாரு,
என்ன ஃபோன் ஒரு லட்சம்? சும்மா ஜோக்கு அதெல்லாம்.
அழகா இருக்கியே. இங்க இரு.
ம் இது என் ஃபோன்லேயே இருக்குடா ஆப்ஷன். இந்த ஆப்ஷனு இந்த ஆப்ஷன் என் ஃபோன்லேயே இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா வர மாதிரி தானே அது எதுலேயே இருக்குது.
எந்த எப்படி எடுக்குது அது?
சரி பா, இங்க வாங்க. பொலேரோ ஓட்டு எப்படின்னு நான் கற்றுக் கொடுக்குறேன். வாங்க வாடா. ஏய் கொக்காளவழி, ஏய்
இவன் ஒரு
அசிங்கமாலாம் பேச. Don't bad using, sorry don't உலட don't using the bad words, ஓகேவா? நான் எடிட்ல போய் சும்மா கட் பண்ண முடியாது, அது வந்து காண்டா இருக்கும் எனக்கு அது.
சாரி மக்களே.
சரியா? நீங்கள் அழகாக பேசிட்டு போயிடுவீங்க, இஷ்டத்தை இஷ்டம் மைத்துன்னு பேசிட்டு போயிடுவீங்க.
இப்போ நீங்க சார் என்ன பண்றீங்க?
மயிருங்கிறது தூய தமிழ் வார்த்தை தெரியுமா உங்களுக்கு?
தூய தமிழ் வார்த்தை ஆ மக்களே, மயிருங்கிறது தூய தமிழ் வார்த்தைங்களா என்னன்னு கேளுங்க.
ஆமா. ஆ மயிர் நீக்கின் கவரிமான். ஆமாப்பா, பா தமிழ் படிச்சிருக்கே இல்லையாப்பா?
நீங்களே
தமிழ் மயிருங்கிறது மிக மிக தமிழ். சாரி, ஐயோ வளர் வளருது.
ஆ சொல்லு. வளர் வாய் தாண்டா நீ, வளர் வாய். லொட்டா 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 லொட்டா
மயிருங்கிறது வந்து மயிருங்கிறது ஒரு தூய தமிழ் வார்த்தை, ஓகேவா? அது வந்து பேர்ட் வேர்ட்ஸ் கிடையாது.
அதான் லொட்டா லொட்டா நீ.
நம்ம தான் பேர்ட் வேர்ட்ஸாக அதை மாற்றிட்டோம்.
ஏய் நோண்டாத நோண்டாத நோண்டாத.
ஆன்ல இருக்குதாடா? ஆன்ல இருக்குதுடா. ஏன்டா ஆன்ல வச்சுருக்கிறானுங்க?
சாவி கிடையாதா? சாவி இல்லை, ஆஃப் பண்ணு.
சாவி தான் இருக்கே. சரி, எது இது எது ஆஃப்னே தெரியலையே.
கீழே அமுக்கு. ஆஃபில் தானே இருக்குது.
ஆஃப்ல அப்பயும் ஆன் வச்சுது.
ஆ அது டேரக்ட் கனெக்ஷன்ரா, பேட்டரி உட்காந்தாமா.
டேரக்ட் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்களா? பத்தியா பொலரோ ஓட்ட கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி எனக்கே பொலரோ ஓட்ட தெரியல பத்தியா?
சரி கொஞ்ச நேரம் பாஸ் பண்ண, நான் யோசிக்கலாம்.
என்ன யோசிக்கலாம்? தீன் தனக்க தில்லானா, தீன் தனக்க தில்லானா. ஓகே, பொலரோ போகிற மாதிரி யோசிக்கலாமா? ஏய் ஓரமா போடா, என்னடா வந்து வண்டி ஓட்டுனுங்கிறீங்க? நான் அப்பதான் சொன்னேன், அடுத்த வாட்டி சொல்ல மாட்டேன், அசிங்கமா பேசாதடா.
I tell you the speaking is uh, bad words.
நீ தமிழ்லயே கூட பே நீ அசிங்கமா கூட பேசுறா.
Okay.
ஹே, கீழே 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 உள்ள போகுது. வீடியோ ஆன் பண்ணி வச்சுருக்கிறியா? ஏய் பல்லே பல்லே பல்லே, ஏ ஜாவா ஜாவா ஜாவா.
ஏ பல்லே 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 பல்லே.
நல்லா இருக்குல்ல அது இந்த டைப்.
ஆனா இவன் இந்த ஒரு போனை வாங்கிட்டு ரொம்ப சீனா போட்டுக்கிறான். என்னடா பாப்பா எப்படியா போ கிட்ட
ஒரு ஃபோன் இல்ல, என்கிட்ட ரெண்டு ஃபோன். ஒரு ஐபோன் ஒன்று இருக்கு, ஒரு சாம்சங் ஒன்று இருக்கு.
அது ஐபோன் இல்ல, அது ஐபோன் இல்ல.
பாத்தீங்களா? இந்த மாதிரி போனை வாங்கி வச்சுட்டு இவன் தொங்க விட்டுனு அது வீடியோ ஆன் பண்ணி ஸ்பை கேமராமே வந்து நிற்கிறான். ஆ அப்படின்னா சம்பாதிக்கிறீங்க? ஒரு லட்சம் ஃபோன் வாங்கிறீங்க.
இது ஒன்னே கால் லட்சம், இது ஒரு லட்சம்.
அப்படியா அப்படியா அப்பு,
கக்கூஸ் கழுவுற வேலை செய்கிறேன்.
கக்கூஸ் கக்கூஸ்
அப்படியா அப்பு. சாம்பார் சோறு போட்டிருக்காங்க, போய் தின்னுங்க போங்க.
எவ்வளோங்க கக்கூஸ் கழுவுறது மாசம்?
முந்நூற்றம்பது ரூபா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு முந்நூற்றம்பது ரூபா, மாசம் ஒன்பதாயிரம் தாங்க வருது. ஏங்க வாங்க, ஏங்க கட் பண்ணிக்கோ.
செம்மையா இருக்கு பாருண்ணா.
கண்ணன் பயமா இருக்கு.
ஆ, டெலிட் பண்ணி விட்டுரு.
வில்லா போட்டோலாம் இருக்கும்.
ஒரு கோடி எப்போ?
அதான் அதான் அதையும் பண்ணு.
ஒரு கோடி எப்போ? ஏம்பு ஒரு கோடி.
ஒரு கோடி ஒரு கோடி அப்பு.
நீ நீ ஒன்று வாங்க அந்த மாதிரி ஃபோனு வேணா.
நான் விக்கியா சொல்லு.
நான் வந்து நான் வாங்கலை சரியா?
இந்த மாதிரி சேஃப்டியாக இருந்தால் வாங்கிக்கலாம்.
என் ஃபோனில் சேஃப்டி ப்ரிகாஷன் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரி சேஃப்டி சேஃப்டியாக இருந்தால் வாங்கலாம்.
இது பேசாமல் கேமரா பண்ணி பேசுங்க. வாங்க,
வந்து வண்டி விட்டு இறங்க, வண்டி லாக் அவனை ஓல்
வண்டி விட்டுறாங்க. நாங்கள் வண்டி ஓட்டுனீங்கன்னா வண்டி விட்டுறோங்க.
வண்டிக்கு ஓனர் அவரு தான்டா.
ஓல் ஊற்றுனீங்க போடா, வீட்டில் போயிடுறா உட்காந்து.
வண்டி ஓனராகவே இருந்தாலும் வண்டி ஓனராகவே இருந்தாலும் நாங்கள்
ஆஹா, எங்க தளபதி காரசிங்கம் வந்து விட்டது.
ஹேய் யார்ப்பா அவங்க ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிறாங்க. இவங்க ஒயிட் அண்ட் ஒயிட்டு, இந்த அக்கா ஒயிட் அண்ட்ல இருக்கிறாங்கோ. ஏதாவது வெள்ள நிவாரணி ஏதாவது சாப்பாடு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். சமூக சேவை டிபார்ட்மெண்ட் சார்.
சமூக சேவை என்று தெரியவில்லை உங்களுக்கு ஏதாவது
ஓகே, இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா ஃபைனலாக முடிவு பண்ணிட்டோம். பாட்டு பாடலான்னு போர் அடிக்குது. ஸோ பாட்டு பாடலான்னு நீங்கள் பாட்டை கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ம் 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 okay, ready ready one two three four. ஒத்த சொல்லால என் உசுர் எடுத்து வச்சு கிட்டாரட்ட கண்ணால என்ன தின்னாடா வச்ச கண்ணி போல் அட உள்ளுக்குள்ள ஊத்தி வச்சு நிச்சம் குடிச்சு என்ன கொன்னாடா.
சொன்னால என் சேர்த்து வச்சுக்கிட்ட கண்ணால ஏத்தானடா பச்சை தண்ணி போ என் சொம்பு கொல்ல ஊத்தி வச்சு மிச்சம் குடிக்க எனக்கு தின்னாடா காட்டுல நான் கலகண்டி
அட பொட்ட காட்டுல ஆலங்கட்டி மழை பெஞ்சு ஆறு ஒண்ணு ஓடுறத பாரு.
பாரு உச்சிதான் என் சட்டைகளை ஒட்டிக்கிச்சு பட்டாசு போல நான் வெடிச்சேன்.
அட பட்டா மூச்சிதான் என் சட்டையில ஒட்டிக்கிச்சு பட்டாசு போல நான் வெடிச்சேன். முட்டை கண்ணால என் மூச்சடிச்சு போனவதான் தொட்ட பின்னால ஏதோ ஆனேண்டா.
ஒருத்தங்கனால முச்சடிச்சு வச்சு ஏதோ ஆனேண்டா.
ஏ பவுடர் டப்பா தீர்ந்து போனதே, அந்த கண்ணாடியும் கடுப்பு ஆனது. நான் குப்புறதா என்னடா என்னடா ராகமே மாறுது. ஒன்னும் சொல்லாம உசுர தொட்டாயே, மனச இனிக்க வச்ச சீனி மிட்டாயே.
நீ மிட்டாயே.
என்னப்பா புது மாப்பிள மாதிரி டிஸ் பண்ண தெரியும். கண்ணாடி காட்டு காட்டு ப்ரோ, கண்ணாடி காட்டு ப்ரோ,
ஸோ welcome to நம்மளுக்கு
வாடா எடுத்து குடுறா ஃபர்ஸ்ட்.
கண்ணாடி ஒரு நிமிஷம் காட்டு ப்ரோ.
நல்லா இருக்கா ஃபர்ஸ்ட் எனக்கு சொல்லு.
நான் வந்து போட்டு பாத்துறேன், நான் வந்து மக்கள்கிட்ட காட்டு வரேன். காட்டுங்க கண்ணாடியை. ஓசி ஓ ஓசி கண்ணாடி.
நூறுரூவா கண்ணாடி ஏன்டா இப்படி வச்சுக்கிறீங்க? சி
நீ இல்ல நீ கண்ணாடி கேப்பல, செருப்பு கண்ணாடி அடிக்கிறேன் நான்.
ஸோ
குறுகுறுன்னு பாக்குறாங்க எனக்கு புரியலையே.
நல்லா இருக்கல?
நோ டிஸ்டர்ப் கால் யாருன்னு தெரியல.
உனக்கு என்னடா அவளை ராஜா விட்டு கண்ணு குட்டி நல்லா அழகா சவச்சவன் சூப்பரா இருக்கிற.
எப்படி மக்களே அருமையா இருக்கா?
யாரும் திட்டாதீங்க படி கம்மன்ல அவனாது.
ஆ, புது ஹீரோ நான் இப்போ உருவாக்கி வந்து கொண்டிருக்கேன். ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு எனக்கு கொடுக்கணும்னு நினைச்சா எனக்கு இங்கே தாராளமாக வாய்ப்பு கொடுக்கலாம்
இரு ஏய் ஏய் வாடா போலாம், பை பை. நீங்க சமூக சேவை ஏதாவது பண்ணிருக்கீங்களா? நீங்க இந்த இந்த சமூக சேவை ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அந்த வெள்ளம் வந்தது மக்களுக்கு ஏதாவது உதவி பண்ணிருக்கீங்களான்னு கேட்டேன்.
மக்களுக்கு.
ம் ஆமா.
நான் எனக்கு யாருன்னா உதவி பண்ணால் நல்லா இருக்கும்னு தான் நான் சுற்றி நிற்கிறேன்.
ஏங்க நம்ம கொஞ்சமாவது இப்போ நம்ம ஏரியாவில் தண்ணியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆ யாருக்காவது கொஞ்சமாக சாப்பாடு ஏதாவது கொடுத்தீங்களா?
நம்ம ஏதாவது தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, மூணு நாள் கரண்ட் இல்லை.
மூணு நாள் கரண்ட்லாம் இல்லை, ரெண்டு நாள்லேயே வந்துச்சு. நம்ம ஏரியா ரொம்ப சேஃப். மேத்தா நகரை பொறுத்த வரைக்கும் மேத்தா நகர் சேஃபு. நீங்கள் யாராவது ஒரு முக்கிய அறிவிப்பு, மேத்தா நகர், அதாவது ஸ்கைவாக் பக்கத்தில் இருக்கிற ஒரு மேத்தா நகர் பதினேழு தெருவு கொண்ட மேத்தா நகரில் நீங்கள் தாராளமாக வீடு வாங்கி செட்டில் ஆகலாம், இல்லை வாடகைக்கு வரலாம், லீஸ் எடுக்கலாம். மழைங்கிறத பேச்சுக்கு தண்ணி நிற்கிறோங்கிற பேச்சுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஜஸ்ட் டூ லேக்ஸ் வீடு வாங்கி நீங்கள் சொன்னீங்க.
மழை பெஞ்ச அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தண்ணி எங்கே போனே தெரியாது, போயிடும், தண்ணியே நிற்காது. சேஃபஸ்ட் ஏரியா இந்த சரௌண்டிங், சென்னை சரௌண்டிங்கில் மேத்தா நகர் தான் இருக்கிற சேஃபஸ்ட் ஏரியா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ வெளில வந்தப்போ கூட அந்தளவுக்கு பெருசாலாம் பாதிப்பு இல்லை. அதே மாதிரி இந்த மிக்ஜாம் புயலுக்கும் அந்தளவுக்கு பெருசாக அந்த பாதிப்புலாம் கிடையாது.
ஸோ யாராவது வந்து வீடு எங்கேயாவது பார்க்கணும் அப்படின்னாங்க மேத்தா நகர் வாங்க, ஓகேங்களா? கான்டாக்ட் வந்து எம்டி வந்து சந்தோஷ்கிட்டே கேட்டு வாங்கிக்கோங்க, அவரே வீடு பிடிச்சி கொடுப்பாரு பக்காவா. ஸோ அவரு ரெண்டு மூணு பில்டிங்லாம் வந்து சொந்தமாக வச்சிருக்காரு. ஸோ அவர் ஏ ப்ரோ, உங்கள் பில்டிங் ஆள் இருக்காங்களா? எல்லாமே ஃபுல்லாக இருக்காங்களா?
அது ஒரு இத்து போன வீடு, அதில் வேற ஆள் இருக்காங்க கேட்குறேன்.
ப்ரோ நீங்கள் ஓனாக கட்டி வச்சிருக்கீங்களே ப்ரோ, மூணு மாடி கட்டிடம்.
ஓ மூணு மாடி நான் கட்டி வச்சுக்கிறேன். மூணு மாடி மூணு மாடி கட்டணும் கட்டணும். இந்த மாதிரி சட்டை போட்டுன்னு, இந்த மாதிரி நூறுரூவா செருப்பு போட்டுன்னு, தெரியுதா தெரியலையா? எனக்கு தூக்கி காட்டுறேன்.
தெரில தெரில, வேணாம் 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 வேணாம்.
நூறுரூவா செருப்பு போட்டுன்னு இத்து போனேன்.
சாணி
பத்து ரூபா ஃபோனை வச்சுக்கின்னு இருக்கிறவன் மூணு மாடி கட்டினா நானும் கட்டி
பத் பத்து ரூபா போனா ப்ரோ ஐஃபோனு ப்ரோ, ஆப்பிள் சிம்பிள் போட்டிருக்கு, ஐஃபோன் ப்ரோ, ஐஃபோன்லாம் வச்சுருக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க?
ஐஃபோன் ஆயிடுச்சுனுங்க. ஒருத்தன் ஃபோன் வாங்கின ஐஃபோன் அவங்ககிட்ட இருந்து பிடிக்கணும் வந்த ஸ்டிக்கரை கெஞ்சி குத்து காலில் விடாத குறையா வாங்கிட்டு வந்தேன். இந்த ஸ்டிக்கராவது குடுறான்ட்டு.
சரி விடுங்க, உண்மையை சொல்லாதீங்க என்னதான் இருந்தாலும். ப்ரோ நான் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன்ல தாடிலாம்? சரி ஓகே ஓகே ஓகே, ஃப்ரீ பொறாம பொறாம பொறாம. மை கண்ணோடு ஆமல் நோடு
கையோடு மிதந்து போவோம் வாங்கி கொம்பு தருவாளே, வாங்கி கொம் என்று சுடுவாளே, அடி தும்பி தும்பி நீ ஆயுக்கு நூறாகி என்னோட பார்வை உன்னோடு என் நம்மை கையோடு நாம் மிதந்து போவோம்.
பண்ணா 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 பண்ணா
இல்ல அவ்வளவுதான் காலி. இப்ப விக்க முட்டை ஒரே தேர்ந்து போச்சு.
என்ன என்ன நக்கலா பண்ற?
ஏய் வண்டி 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 வண்டி
என்ன நக்கலா பண்ற? என்ன என்ன மூஞ்சி வச்சுக்கோ, அவ்வளோதான்.
அப்புறம் காலிடா.
கும்ப கும்ப.